Good morning students, R M coaching centre உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்த வீடியோவில் நீட்டுக்கான தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கான கண்டென்ட் எடுத்துட்டு இருக்கிறோம். இந்த கிளாஸ் ஃபார் வந்து ஃபுல்லாக தமிழில் தான் எக்ஸ்பிளனேஷன்ஸ் இருக்கும். நம்மகிட்ட வந்து இரு பரிமாண இயக்கங்களுக்கான கேள்விகள், வினா விடைகள், தேர்ந்தெ தேர்ந்தெடுக்கப்பட்ட வினா விடைகள் ஒரு நூறு நூற்றம்பது கொஸ்டின்ஸாக இருக்குது. விருப்பமுள்ள மாணவர்கள் எங்களை அணுகலாம். ஓகே, இந்த வீடியோ நம்ம என்ன பண்ண போறோம்னா, அதிகபட்ச உயரம், எறிபொருள் இயக்கத்தில் அதிகபட்ச உயரம் அண்ட் எறிபொருள் இயக்கத்தில் அதிகபட்ச கிடை கிடைமட்ட தூரம், அதிகபட்ச உயரத்துக்கும் கிடைமட்ட தூரத்துக்கும் உள்ள தொடர்பு, மூணு டாபிக் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் அதிகபட்ச உயரம் இதை முதல் கண்டுபிடிச்சிருவோம். அதுக்கப்புறம் ஒரு சாம்பிள் ப்ராப்ளம், ஒரு உதாரணம், சரிங்களா? ஸோ அதிகபட்ச உயரம் அப்படின்னு வரும்போது அதிகபட்ச உயரத்தில் என்னென்ன நடக்கும்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அதிகபட்ச உயரத்துல செங்குத்து திசை வேகம் ஜீரோவா மாறுது. செங்குத்து திசை வேகம் ஜீரோவா மாறுனால என்னால் ஈஸியாக வந்து அதிகபட்ச உயரத்தை கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா எனக்கு இயக்க சமன்பாடுகளை நான் பயன்படுத்திக்கலாம். இயக்க சமன் செம்பு செங்குத்து இயக்கங்களுக்கு நம்ம இயக்க சமன்பாடுகள் பயன்படுத்தலாம். ஏனெனில் அங்க வந்து ஜி வந்து கான்ஸ்டண்டா இருக்கும், சரிங்களா? முடுக்கம் வந்து மாறிலி என்பதால் நம்ம இயக்க சமன்பாடு நம்ம பயன்படுத்திக்க முடியும், நம்மளால பயன்படுத்திக்க முடியும். எந்த சமன்பாடு நம்ம பயன்படுத்தணும்? நமக்கு மூணு சமன்பாடுகள் இருக்கு இல்லையா? V is equal to U plus G T, V square is equal to U square plus two G H, U T plus. இந்த மூணு ஃபார்முலா எந்த ஃபார்முலா நான் சூஸ் பண்ணுவேன், எந்த ஃபார்முலாவை நம்ம வந்து தேர்ந்தெடுக்கணும்னா, நான் நடுவில் இருக்கிற ஃபார்முலாவை நான் தேர்ந்தெடுக்கிறேன், சென்ட்ரல் ஒன். ஏன்னா இந்த ஃபார்முலாவில் எனக்கு தேவையான வெலாசிட்டி இருக்குது, எனக்கு தேவையான உயரம் இருக்குது. அப்போ இந்த ஃபார்முலாவை நான் தேர்ந்தெடுத்தேன்னா நல்லா ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடியும். ஸோ அதனால் V Y square equal to U Y square plus முடுக்கத்துக்கு நம்ம வந்து என்ன பண்ணோம், ப்ளஸ் மைனஸ் போடணும். இங்கே முடுக்கம் எதிர்மறையாக இருக்கிறதுனால மைனஸ் போட்டுக்கிறேன். இந்த ஹச் வந்து ஹச் மேக்ஸிமம். அதிகபட்ச பட்ச உயரத்தை அடையும் போது அதனுடைய வெலாசிட்டியின் மாற்றங்களை பார்க்கணும். அதிக அதிகபட்ச உயரத்தில் இந்த வெலாசிட்டி ஜீரோ ஆகுது, அதாவது இறுதி நிலை வெலாசிட்டி, சரியா? இப்போ நான் ஒரு எறிபொருள் இயக்கத்தை நான் இங்கே வரைகிறேன். இது ஒரு பரவளையமா போகுதுல, இதுதான் என்னோட அதிகபட்ச உயரம். இந்த அதிகபட்ச உயரத்துல எனக்கு செங்குத்து திசை வேகம் ஜீரோவா இருக்கு. எனக்கு இனிஷியலா செங்குத்து திசை வேகம் இங்க இருக்கும், யூ ஒய் இருக்கும். எவ்வளோனா you sine theta.
இந்த ஆரம்ப நிலையிலிருந்து இறுதி நிலைக்கு போகும்போது அதன் உயரம் என்னவா இருக்கு? H maximum இருக்கு. இந்த உயரத்துக்கான வெலாசிட்டி, ஆரம்ப வெலாசிட்டி, இந்த உயரத்துக்கான இறுதி வெலாசிட்டி. இப்போ இந்த உயரத்துக்கான ஆரம்ப வெலாசிட்டி you sine theta, இந்த உயரத்துக்கான இறுதி வெலாசிட்டி ஜீரோ. இப்போ இறுதி வெலாசிட்டி நம்ம ஜீரோ போட்டுக்கணும். ஆரம்ப திசை வேகத்துக்கு u sine theta the whole square minus two g h maximum. So two g h maximum equal to u squared sin square theta. So h maximum is equal to u squared sin square theta divided by two g. இதுதான் அதிகபட்ச உயரத்துக்கான ஃபார்முலா. அடுத்து இரண்டாவதாக நம்ம என்ன சால்வ் டீகோட் பண்ணணும்னா, செகண்ட் ஒன் கிடைமட்ட KidaimattaDhooram, அதாவது ஹரிசாண்டல் ரேஞ்ச், ஆங்கிலத்துல ஹரிசாண்டல். அதாவது இங்க வந்து ஆரம்பத்துல கிரவுண்ட்ல இருந்து ஒரு பொருளை எறியறீங்க இல்லையா, டி சீக்வல் டு ஜீரோவா இருக்கும்போது எறிவீங்க, நேரா வந்து தரையில வந்து விழும். இந்த கிரவுண்ட்ல நீங்க த எரிஞ்ச புள்ளிக்கும் தரையில் விழுந்த புள்ளிக்கும் உள்ள தொலைவு தான் ரேஞ்ச், அதாவது ஹரிசாண்டல் ரேஞ்ச், KidaimattaDhooram. அப்ப கிரவுண்ட்ல நீங்க த்ரோ பண்றதுக்கும் கிரவுண்ட்ல மறுவாட்டி வந்து ரீச் பண்றதுக்கும் இருக்கிற டைம் தான் அது time of flight capital T. சரியா? இப்ப ரேஞ்ச், ஹரிசாண்டல் ரேஞ்சுனா KidaimattaDhooram. கிடைமட்ட தூரத்தை நம்ம வந்து கணக்கு பண்ணும்போது கிடைமட்ட வெலாசிட்டி தான் கணக்கு பண்ணணும். கிடைமட்டத்தில் முடுக்கம் வந்து ஜீரோவா இருக்கிறதுனால இயக்க சமன்பாடுகளை என்னால் பயன்படுத்த முடியாது. அதனால எந்த சமன்பாடை பயன்படுத்துறேன்? Velocity is equal to distance by time. So distance is equal to velocity into time. இங்க வந்து KidaimattaDhooram தானே இது. கிடைமட்ட தூரத்தை நான் என்னன்னு வச்சுக்கிறேன்னா ரேஞ்சுன்னு வச்சுக்கிறேன், ஆறுன்னு வச்சுக்கிறேன். இந்த we velocity, இந்த திசைவேகம் என்பது கிடைமட்ட வெலாசிட்டி யூஎக்ஸ். இந்த டி என்பது மொத்த நேரம், எடுத்துக்கொள்ளும் நேரம், தரைக்கு திரும்பி வர எடுத்துக்கொள்ளும் மொத்த காலம். இப்போ யூஎக்ஸ் நான் எப்படி எழுதலாம்னா you cos theta என்று எழுதலாம். இது வந்து two u sine theta by g என்று எழுதலாம். ஸோ என்னோட ரேஞ்சுக்கான ஃபார்முலா என்ன வருது? U square two cos theta sine theta by two sine theta cos தீட்டாவை நான் எப்படி மாற்றி எழுதலாம்னா sine two தீட்டான்னு எழுதிக்கலாம். Note, sine two theta is equal to two sine theta cos theta. Very easy. So நம்ம ரேஞ்சு கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ ரெண்டு ஃபார்முலா நம்ம எடுத்துக்கிறோம் இல்லையா? ரெண்டு ஃபார்முலாவையும் தனியாக எடுத்து எழுதிக்கோமா? We have H maximum, அதிகபட்ச உயரத்துக்கான formula u square sine square theta by g. கிடைமட்ட தூரத்துக்கான formula u square sine two theta by g. இப்ப இரண்டுக்குமான தொடர்பு h மற்றும் ஆருக்கான தொடர்பு. இப்போ நான் என்ன பண்ணேன், h by R போடுறேன். தொடர்பு எடுக்கிறதுக்கான நான் சின்ன ஒரு கணிதத்தை பயன்படுத்துறேன். U square sine square theta by two g. இது கீழே வகுத்தல் ஆறு வரும். அப்போ ரிவர்ஸாக மாறும் இல்லையா, தலைகீழாக மாறும் இல்லையா? அப்போ என்ன வந்துடும்? ஜி டிவைட் பை ஜியை கேன்சல் பண்ணுங்க, யூ ஸ்கொயர்டை கேன்சல் பண்ணுங்க. இப்போ sine squared theta divided by two sine two theta என்ன பண்ணுறேன்னா டூ சைன் டீட்டா காஸ் டீட்டான்னு மாற்றுறேன். இப்போ சைன் டீட்டா கேன்சல் ஆகுது. சைன் பை காசுங்கிறது காட் டீட்டா டேன் டீட்டா மாறும். Sine by cos is tan, tan theta by four மாறும். இப்போ எனக்கு தொடர்பு வேணும் இல்லையா, ஆறுக்கும் ஹச்சுக்குமான தொடர்பு. ஆறு அந்த சைடு கொண்டு போயிருங்க, நாலு இந்த சைடு கொண்டு வாங்க. Four h is equal to R tan theta, R is equal to h four cot theta. இங்க பாருங்க, இங்க வந்து இன்னும் கொஞ்சம் நான் டெரைவ் பண்ண போறேன். இப்ப லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்து இடது பக்கம் வந்து ஆர் இருக்கு, வலது பக்கம் ஹச் இருக்கு, அதன் கூட ஃபோர் காட் தீட்டா இருக்கு. நல்லா நோட் பண்ணிக்கணும், ஃபோர் காட் தீட்டா இருக்கு. எனக்கு வந்து ஆரோட வேல்யூ வந்து அதிகபட்சமா இருக்கணும். எனக்கு வந்து ஆரோட வேல்யூ வந்து ஆரின் மதிப்பு எப்போது அதிகபட்சமாக இருக்கும், இதான் என்னோட கொஸ்டின். எப்போ வந்து அதிகபட்சமா இருக்குன்னு கேட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க? What is a way?
எப்போ அதிகபட்சமா இருக்கும்னா இந்த காட் டீட்டாவோட வேல்யூ வந்து ஒன்றுன்னு மாறுனா, காட் டீட்டாவின் மதிப்பு ஒன்னின் மாறும்போது R equal to four ஹெச்ன்னு மாறும். ஏன்னா எப்போதுமே இந்த கோணத்தின் மதிப்பு ஜீரோ ஜீரோலேருந்து ஒன்றுக்கு தான் மாறும் கோணத்தின் மதிப்பு. இது எப்போதுமே எல்லா எந்த பிசிக்கல் குவான்டிட்டியா இருந்தாலும் அந்த குவான்டிட்டி டீட்டாவோட வந்துச்சுன்னா நம்ம ஈஸி. கோணத்தின் மதிப்பு ஜீரோலேருந்து ஒன்றுக்கு மாறும் அல்லது ஒன்னுலேருந்து ஜீரோக்கு மாறும். இப்போ காட் டீட்டா இதுலேருந்து எதுக்கு மாறுதுன்னு நம்ம பார்க்கணும். அது எனக்கு முக்கியம் கிடையாது. கோணத்தின் மதிப்பு ஒன்றுன்னு வந்துச்சுன்னா இந்த ஆரின் மதிப்பு மேக்சிமமாக இருக்கும். கோணத்தின் மதிப்பு ஜீரோன்னு வந்துச்சுன்னா ஆரோட வேல்யூ ஜீரோவாக இருக்கும். That's all. இப்போ கோணத்தின் மதிப்பு ஒன்றுன்னு மாறணும்னா டீட்டா என்னவா இருக்கும்? டீட்டா நம்ம ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி போட்டோன்னா காட் டீட்டா எனக்கு என்ன மாறுது? ஒன்றுன்னு மாறுது. இப்போ காட் டீட்டா ஒன்றுன்னு மாறுனா எனக்கு வந்து ஆர் வேல்யூ மேக்ஸிமம் மாறும். So R maximum equal to four H எப்போது கோணம் நாற்பத்தி ஐந்து டிகிரியாக இருந்தால். சரியா? இன்னும் ஒரு விஷயம் நான் கண்ட ஷார்ட் அவுட் பண்ண போறேன். என்ன பண்ணுவோம்னா R is equal to R is equal to H four cot theta இல்லையா? எப்போது ஆரும் ஹச்சும் ஈக்குவலா இருக்கும் என்றால் ஃபோர் காட் டீட்டா ஒன்னுன்னு மாறுனா, சரியா? ஃபோர் காட் டீட்டா வெளியே ஒன்னுன்னு மாறுனா R is equal to H four R is equal to ஹச்ன்னு மாறும். இப்போ four cot theta is equal to ஒன்னுன்னு மாறணும். காட் டீட்டாவை நான் வந்து ஒன் பை டேன் டீட்டான்னு எழுதிக்கிறேன். இப்போ tan theta is equal to four, theta is equal to tan inverse of that is seventy six degree. இப்போ கோணம் எழுபத்தாறு டிகிரியா இருந்துச்சுன்னா ஆரோட வெளி என்ன ஆகுது? ஹச்சா மாறுது. எப்படி கொஸ்டின் செட் பண்ணுவாங்கன்னா when R value equal to H, எப்பொழுது எப்போது ஆரின் மதிப்பும் ஹச்சின் மதிப்பும் சமமாக இருக்கும். எப்போது என்றால் தீட்டா எழுபத்தாறு டிகிரி எனில் R value is equal to H four cot seventy six degree போட்டோம்னா four cot seventy six degree value வந்து ஒன்றுன்னு மாறிடும். அதனால் ஆரின் மதிப்பும் ஹச்சின் மதிப்பும் சமமாக உள்ளது. சரியா? Very easy idea. And நம்ம முதல் ஃபார்முலா என்னன்னு எழுதிக்கணும் பாருங்க.
H கண்டுபிடிச்சிட்டோம், ஆர் கண்டுபிடிச்சிட்டோம். மேலே எழுதிருக்கேன் பாருங்க. அதே மாதிரி R equal to H four cot theta. இது very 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 important. Theta forty ஃபைவ்னா R வந்து என்னது மேக்ஸிமமாக இருக்குது. அதேமாதிரி தீட்டா செவன்டி சிக்ஸ் டிகிரினா ஆரும் ஹெச்சும் சமம். ஒரே வீடியோவில் எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டேன். சரிங்களா? அடுத்து வந்து ஆருக்கும் சாரி ஒரு டைமுக்கும் அதிகபட்ச உயரத்துக்கும் உள்ள தொடர்பு. அதிகபட்ச உயரத்துக்கும் டைம் ஆஃப் ஃப்ளைட்டுக்கும் அதிகபட்ச உயரத்துக்கும் பறக்கும் காலத்துக்கும், டி என்பது பறக்கும் காலத்துக்கும் உள்ள தொடர்பு. இது ஒரு ஷார்ட்கட் ஃபார்முலா. தனியாக ஒரு ஃபார்முலா ஷீட் போட்டு எழுதி வச்சுக்கோங்க. அதிகபட்ச உயரத்துக்கான ஃபார்முலா என்னது? U square sine square theta by two G. பறக்கும் காலம் two U sine theta by. சரியா? ஃபார்முலா கரெக்டானு பார்த்துக்கோங்க. ஏன்னா ஃபார்முலா மிஸ் ஆயிடுச்சுன்னா அனைத்து மிஸ் ஆயிடும். ஓகே, இதை அடுத்து எப்படி நான் எக்ஸிக்யூட் பண்ண போறேன்னா, நான் டெடியூஸ் பண்ணது ஈக்குவேஷனை வந்து நான் வந்து பிரித்து கொண்டு வரணும். பிரித்து கொண்டு வரணும்னா என்ன பண்ணணும்? இங்கே டீட்டா சைன் ஸ்கொயர் டீட்டா இருக்கு, இங்கே சைன் டீட்டா இருக்கு. இப்போ நான் H maximum divide by T square போட்டால் தான் என்னால் கேன்சல் பண்ண முடியும். அதனால் நான் வந்து என்ன பண்ணுறேன், டி ஸ்கொயர் கண்டுபிடிக்கிறேன். டி ஸ்கொயர் கண்டுபிடிக்கும் போது four U square sine square theta by G square வந்துடுது. H square H divide by T square போடும்போது G square four U square sine square theta, sine square theta cancel, U square cancel. இப்போ எனக்கு என்ன வருது? பேஜ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ இதுக்குள்ள தான் எழுதணும். இப்போ இங்கே இந்த இதை நாங்கள் பக்கத்தில் எழுதுறேன். ஹச் மேக்ஸிமம் ஈக்குவல் கீழே இருக்கு ரெண்டு நாலு இருக்கா, நாலு ரெண்டு எட்டு, ஒன் பை எயிட். இந்த ஜி கேன்சல் ஆகி இங்கே ஒரு ஜி வந்துடும், ஜி இன்ட்டு டி ஸ்கொயர்.
One by eight G into T square. இதான் இரண்டுக்கான தொடர்பு. கொஸ்டினை பொறுத்த மட்டும் பறக்கும் காலம் கொடுத்துட்டு அதிகபட்ச உயரம் கேட்கலாம், இல்லை அதிகபட்ச உயரம் கொடுத்துட்டு பறக்கும் காலம் கேட்கலாம். இப்போ இந்த டேரெக்டாக இந்த ஒரே ஒரு ஃபார்முலா யூஸ் பண்ணினா ஆன்சர் எடுத்துடலாம். ஒரு எக்ஸாம்பிள் ப்ராப்ளம் பார்த்துருவோம். உங்களுக்கு இங்கே கொஸ்டின் இங்கிலீஷ்ல இருக்கு, தமிழ்ல இருக்கு, பார்த்துக்கலாம். ஒரு வீரர் எறிந்த ஒரு பந்து மற்றொரு வீரர் வீரரிடம் ரெண்டு வினாடிகள் சென்றடைகிறது. இப்போ கிரவுண்ட்ல த்ரோ பண்றீங்க, மறுபடியும் கிரவுண்டுக்கு வந்துடுது, அது பறக்கும் காலம் எனப்படும். இரண்டு வினாடிகள். அந்த எரிபொருள் எரியப்பட்ட புள்ளியை விட எட்டக்கூடிய அதிகபட்ச உயரம், அதிகபட்ச உயரம் கேட்குறாங்க. எனக்கு வந்து பறக்கும் காலம் மட்டும்தான் எனக்கு கொடுத்துக்கிறாங்க. அப்போ எனக்கு ஃபார்முலா இருக்கு இல்லையா, அதிகபட்ச உயரம் equal to one by eight into G T square. One by eight G ten வச்சுக்கோங்க. டி ஸ்கொயர்னா டி வந்து ரெண்டு, அப்போ இரண்டு ஸ்கொயர்னா நாலு, கேன்சல் பண்ண ரெண்டு. ஸோ நமக்கு எவ்வளோ வருது? ஐந்து மீட்டர் வருது. சரியான விட ஐந்து மீட்டர். Very easy. எப்போல்லாம் நீங்கள் ஷார்ட்கட் ஃபார்முலா பயன்படுத்துறீங்களோ அப்போல்லாம் ஈஸியாக ஒர்க் அவுட் பண்ணிடலாம். டைம் கன்சப்ஷன், டைம் ஈஸியாக மிச்சமாகும். ஷார்ட்கட் ஃபார்முலா கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஏன் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன், அதில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது. அதை வந்து எந்தெந்த கொஸ்டினாக சால்வ் பண்ணணும்னு கே விருப்பப்படுறீங்களோ அதை வாட்ஸ்அப் குரூப்பில் போடுங்க, நம்ம ஒர்க் அவுட் பண்ணி கொடுத்துருவோம். Every Sunday we plan the free classes, ஃப்ரீயாக கிளாஸஸ் எடுக்கிறோம். ப்ராப்ளம் மட்டும் தான் சால்வ் பண்ணி கொடுக்க போகிறோம். நீங்கள் அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ப்ராப்ளத்தை போஸ்ட் பண்ணீங்கன்னா அதுக்கான கூகுள் மீட் லிங்க்கை கொடுத்துருவோம், டைம் உங்களுக்கு கொடுத்துருவோம். அந்த டைமில் வந்து நீங்கள் அட்டன் பண்ணிக்க வேண்டியலாம். Thank you.